Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நடிகர் ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழ்நாடு டிஐபிஆர் வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு வெளியிட்டிருந்தாங்க சார். அதாவது கேரளா வைக்கம் திறப்பிழாவை முன்னிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதற்காக ஸ்டாலின் அவர்களும் அங்கே கேரளா சென்றிருக்கார் சார். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாவோட வரைபடம் பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒரு பகுதி வந்துட்டு வெட்டப்பட்டிருப்பதாகவும், இந்த பக்கம் உத்தரப்பிரதேசத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில சரியாக வடிவமைக்கலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு கண்டனம் தெரிவித்து மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டும் அப்படின்னு பார்த்துருக்காங்களே. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா எப்படி சார் உங்களோட கருத்து என்ன சார்?
சார், இந்திய திருநாட்டின் மீதும் இந்திய இறையாண்மை மீதும் நம்பிக்கை இல்லாதவர்கள் இந்திய தேச துரோகிகளுக்கும் ஆட்சி ஆண்டால் இப்படிப்பட்ட இந்தியா மேப்பு தான் வெளியே வரும். என்ன சார், ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறதுக்கு பிரதமர் வராரு, அதுக்கு விளம்பரம் கொடுக்கணும், சைனா கொடியை போட்டு விளம்பரம் கொடுக்குறவங்களாம் கட்சியில் வச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் எப்படி தானே சார் மேப் வெளியிடுவானுங்க? இப்படிதான் வெளியிடுவானுங்க. ஒருத்தன் சொன்னா சட்டசபையில் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை உழைக்காதது எனக்கு பெருமையாக இருக்கிறதுன்னா அவனை தான் 100 கோடி கொடுத்து கூட்டணியில் வச்சிருக்குது திமுக. ஜெய்ஹிந்த்னா அவனுக்கு அர்த்தம் தெரியுமானே தெரியாது. சட்டசபையில் பேசினான்னு இருந்தாலே அவை குறிப்பிலிருந்து அந்த அப்பாவை அதை நீக்கலல்ல. ஆனால் மக்கள் நல திட்டங்கள் குறித்து பேசினாக்கா அப்பாவை நீக்கிடுவார், பிடிச்சி உருவி வெளியே போட்டுருவார். யாரும் ஊ ஆன்லாம் பேசக்கூடாது, எல்லாம் அவை குறிப்பில் நீக்கணும். சொந்த கட்சிக்காரன் பேசினாலும் நீக்கு, எதிர்கட்சிக்காரன் பேசினாலும் நீக்கு. ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இதெல்லாம் அவை குறிப்பில் இருக்கும். ஒருத்தன் ஒரு எம்எல்ஏவோ ஒரு அமைச்சரோ ஸ்டாலின் udhayanidhistalin நடித்த படத்தெல்லாம் சொல்லி அந்த படத்தோட டைட்டிலை வச்சு உதயநிதியை பாராட்டி புகழ்ந்து பேசினா 10 நிமிஷம், அதெல்லாம் அவை குறிப்பில் இருக்கும். ஆனால் நல்ல விஷயங்களை பேசி தொகுதி மேம்பாட்டுக்காக ஒரு விஷயம் கேட்க போனால் அப்பா வந்து நீக்கிடுவார். ஏன்னா அப்பாவு சபாநாயகர் இல்லை, அவர் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர். அவர் சபாநாயகர் என்கின்ற பதவியின் மாண்பை உணராத ஒரு திமுகவின் மாவட்ட செயலாளராக திரு அப்பாவு அவர்கள் செயல்படுறார். அது ரெண்டாவது வச்சுக்கோங்க. ஒரு தேசத்தின் மீது பற்று இல்லாத, தேசத்தின் மீது நம்பிக்கை இல்லாத, இந்திய இறையாண்மையை மதிக்காதவர்கள் ஆட்சி புரியும் பட்சத்தில் அவர்கள் இம்மாதிரியான இந்திய வரைபடத்தை வெளியிடுவதற்கு ஆச்சரியப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. இவங்க கட்சி கூட்டணி தானே, இந்திய கூட்டணி தானே அங்கே ஆட்சி பண்றாங்க காஷ்மீரில். அவங்க சொல்லியிருப்பாங்க ஸ்டாலினுக்கு, இந்த பகுதியெல்லாம் பாகிஸ்தானோட சேர்த்துருங்க mkstalin அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, சேர்த்துட்ருப்பாரு. சார், மம்தா பானர்ஜி எவ்வளோ வேணாலும் விமர்சனம் பண்ணுறோம், கடுமையாக விமர்சனம் பண்ணுவோம், ரவுடி பொம்பளைன்னு கூட அந்த லேடியை நம்ம விமர்சனம் பண்ணுவோம். ஆனால் இந்திய திருநாடு என்கின்ற வரும்பொழுது பங்களாதேஷுக்கு நாளைக்கு 3 மணி நேரத்தில் அடித்து காலி பண்ணணும்னு சொல்லி அறிக்கை வெளியிடுறாங்க. அது அந்த நாட்டுப்பற்று இருந்தால் தான் அந்த பதில் வரும். உங்களுக்கு தான் நாட்டுப்பற்றே கிடையாது சார். சுதந்திர தினம் என்னைக்குன்னு தெரியாது, குடியரசு தினம் என்னைக்குன்னு தெரியாது. இவங்க ஒரு ஒழுங்கான மேப்பை வெளியிட்டு போகிறாங்க.
வெளியிட மாட்டாங்க சார். திமுக என்பது இந்த இந்திய இறையாண்மைக்கு எதிரான பிரிவினவாத இயக்கம். அவர்கள் எப்பொழுதெல்லாம் பிரிவினைவாதம் பேசினார்களோ, எப்பொழுதெல்லாம் மாநில சுய இது திராவிட நாடு, தனித்தமிழ்நாடுன்னு இவங்க பேசுகிற கோரிக்கையில் வைத்த காலத்தில் இவங்கள் ஒன்றிய அரசு என்று மத்திய அரசை அழைப்பார்கள். இப்பொழுது ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஒன்றிய அரசு என்று மத்திய அரசை அழைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இவர்கள் பிரிவினையை கையில் எடுத்து விட்டார்கள். அதற்கான கால்கோள் விழாதான் இந்த மேப்பு இப்படி வெளியிட்டதற்கான காரணம் என்று நேரடியாக நம்ம குற்றம் சாட்டலாம் சார்.
சார், இப்போ அதானி அவர்களை வந்துட்டு நாங்கள் சந்திக்கவே கிடையாது, அதானி அவர்களுக்கு எங்களுக்கும் தொடர்பே கிடையாது அப்படின்னு udhayanidhistalin ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்கிறார். ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டு நேரடியாகவே சொல்றாங்க, பாஜக பாமக என் மீது குற்றச்சாட்டு சுமத்திட்டு இருக்கீங்க, அவரை நான் சந்திக்கவே கிடையாது, இதை விட வேற என்ன விளக்கம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரே, உங்களோட கருத்து என்ன சார்?
திரு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் சந்திக்காம இருக்கலாம், துணை முதலமைச்சர் திரு udhayanidhistalin சந்திக்காம இருக்கலாம். நான் சந்திக்கல, என் பையன் சந்திக்கல, என் மருமகன் சந்திக்கலன்னு சொல்ல சொல்லுங்க. என் மருமகனும் சந்திக்கல அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறாரு? ஸ்டாலின் சந்திச்சாருங்கிறது வேற, உதயநிதி சந்திச்சாருங்கிறது வேற. உங்க மருமகன் தானே இன்னைக்கு வந்து நிழல் அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. இது உலகறிந்த ஒரு ரகசியம் தானே. அவரு அதானி குடும்பத்தை சார்ந்தவர்களை சந்திக்கவில்லைன்னு சொல்லுங்க சார். நான் 6 மாசத்துக்கு முன்னாடி அதானி இங்கே வந்தார், கௌதம் அதானி இங்கே வந்தார், தனி விமானத்தில் வந்தார், அதானியுடைய மகனும் வந்தான். அதை டெல்லி ஆர் ராஜகோபாலன் அவர்கள் பட்டவர்த்தனமாக வெளியில சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அப்ப சொல்ற ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்துக்கு அதானி குடும்பத்துக்கு எவ்வளவு வருமானம் வரும், ஆனால் சென்னைக்கு வந்து முக்கிய புள்ளியை சந்தித்து விட்டு சென்றார்னு திரு ராஜகோபாலன் அவர்கள் 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வேற ஒரு சேனலை இன்டர்வியூ கொடுத்தப்ப சொல்லியிருக்காரு. அவர் டெல்லியில உட்காந்து தமிழ்நாடு அரசியலை பார்க்கக்கூடியவர், அவர் சொல்லியிருக்கிறார். அதை நாங்கள் நம்புறோம். அவர் அதானி குடும்பத்திலிருந்து வந்தவங்க, அதானியும் அதானி பசங்களும் சந்திச்சது உங்க மருமக பிள்ளையே சபரீசனை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. அது இல்லைன்னு சொல்லுங்க. இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரங்களை யார் வெளியிடுவாங்களோ அவங்க வெளியிடுவாங்க.
இல்ல, அதற்கும் தான் திமுக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வந்தாரு, அதற்காக சந்திச்சு பேசினாங்க அப்படின்ற மாதிரிலாம் தகவல்.
இன்வெஸ்ட்மெண்ட்டை யார்கிட்ட பேசணும்?
ஒரு மாநில முதல்வர்கிட்ட தான் பேசணும்.
மாநில முதல்வர்கிட்ட பேசலாம், உள்துறை செயலாளர்கிட்ட பேசலாம், தலைமைச் செயலாளர்கிட்ட பேசலாம். இவர் யாரு? சபரீசன் யாரு? அவர்கிட்ட ஏன் வந்து முதலீடை பற்றி பேசுனாங்க? மாநிலத்தில் முதலீடு பண்ண போகிறாங்க சார். மாநிலத்தில் முதலீடு பண்ணுறதுக்கு யாரை வந்து பேசணுமோ அவங்கள்ட்ட வந்து பேசணும். அவங்களெல்லாம் பேசலையே. சபரீசனுக்கும் தமிழக அரசுக்கும் என்ன சம்பந்தம்? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மருமகன் என்கின்ற தகுதியை தவிர வேற என்ன தகுதி இருக்கு அவருக்கு? நான் சந்திக்கல, நான் சந்திக்கல, நான் சந்திக்கல, நீ சந்திச்சா என்ன, சந்திக்காட்டி என்ன? யாரை சந்திக்க சொன்னியோ அவங்க சந்திச்சுட்டாங்க.
Matter over. சரி, நான் சந்திக்கிறேன் நான் சந்திக்கிறேன் நான் சந்திக்கிறேன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் mkstalin அமெரிக்க நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்ட லிஸ்ட்ல தமிழ்நாடு அரசும் இருக்கிறது. அப்பொழுது ஆட்சியில் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தானே. அந்த குற்றச்சாட்டுக்கு அவருடைய பதில் என்ன? அமெரிக்காக்காரன் தானே குற்றச்சாட்டு இருக்கான், அதற்கு mkstalin அவருடைய பதில் என்ன? உதயநிதி ஸ்டாலினுடைய பதில் என்ன? அமெரிக்கா நீதிமன்றம் பொய் சொல்லணும் தான் சொல்லுங்க, சொல்லணும்ல சார், அதை சொல்ல சொல்லுங்க. நீங்க சந்திக்கல, உங்க மருமகன் சந்திச்சாரு, அவ்வளவுதான் மேட்டர்.
பார்த்தீங்கன்னா, ஒரு காவலருடைய பெண் வந்துட்டு நான் ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நவோதயா பள்ளிகள்லாம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சதுக்காக பார்த்தீங்கன்னா, அவர் காவல்துறையிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களே, இந்த நடவடிக்கை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
இதை விட மோசமான மக்கள் விரோத கட்சி ஆட்சியில் இருந்ததே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முதலமைச்சர் mkstalin ஆட்சி இங்கே நடந்துட்டு இருக்கு. ஒரு பெண் எனக்கு நவோதயா பள்ளிக்கூடம் வேண்டும் என்று கூறியதற்காக அவரது தந்தை பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறார் என்றால் நீங்கள்லாம் இந்த அரசாங்கத்தை ஏன் நடத்துறீங்க? அந்த பிள்ளையை போய் சந்திங்க. கல்வி அமைச்சர் தான் ஒருத்தர் எங்க ஏரியா உள்ள வராதுன்னு சொல்லிட்டு இருந்தாருல ஒரு கல்வி அமைச்சர். அந்த கல்வி அமைச்சர் அந்த ஸ்கூலுக்கு அனுப்புங்க, அந்த பிள்ளையை மீட் பண்ண சொல்லுங்க. நவோதயா பள்ளிக்கூடங்கள் பற்றி என்ன ஏன் நாங்கள் தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கோம்னு காரணத்தை சொல்ல சொல்லுங்க. இல்லை பொதுமக்கள்கிட்ட ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க சார், நவோதயா பள்ளிகளை நாங்கள் ஏன் தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க. ஹிந்தி இருக்குன்னு தான் தடுக்கிறேங்கிறீங்க. உன் புள்ள உன் பொண்ணு ஏன் ஹிந்தி சொல்லி தர பள்ளிக்கூடத்தில் நடந்தது? உன் கட்சிக்காரங்க விட்டுட்டு 48 பேர் ஹிந்தி சொல்லி தர சிபிஎஸ்சி சிலபஸ் பள்ளிக்கூடம் நடத்துறான், எதுக்கு நடத்துறான்? அதெல்லாம் இழுத்து மூடு. எங்க மாநிலத்தில் தமிழக எல்லைக்குள் ஹிந்தியை போதிக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடமும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட பள்ளிகளுக்கு நாங்கள் அனுமதி மறுப்போன்னு சொல்ல சொல்லு, மறுப்போன்னு சொல்ல சொல்லு சார். கனிமொழி பையன் எங்க படிக்கிறார்? எத்தனை லாங்குவேஜ் படிச்சார்? சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிச்சாரா? கவர்மெண்ட் சிலபஸ் ஸ்கூல்ல படிச்சாரா? ஸ்டேட் போர்டு சிலபஸை படிச்சாரா? உதயநிதி எந்த போர்டில் படிச்சாரு? உதயநிதி படிச்சிருக்காருல்ல, உதயநிதி எந்த போர்டில் படிச்சார்? சிபிஎஸ்சி போர்டுலையா, மெட்ரிகுலேஷன் போர்டுலையா, ஸ்டேட் போர்டுலையா? நீங்கெல்லாம் சிபிஎஸ்சியில் படிப்பீங்க, நீங்கெல்லாம் ஹிந்திங்கிற மொழியை கத்துப்பீங்க. ஆனா சாமானியன், ஒரு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய சாமானியன் மகளோ மகளோ ஹிந்தி படிக்கக்கூடாது. அந்த மக்களுக்கு நீங்க தொடர்ந்து துரோகம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. வாய்ப்பு இருந்தா தானே சார் படிப்பான். எத்தனை பேர் ஹிந்தி பிரச்சார சபாவில் போய் ஹிந்தி படிச்சு தெரிஞ்சுப்பாங்க? கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ்ல ஹிந்தி விருப்பப்பட்ட படின்னு ஒரு கிளாஸ் ரூமை வையே.
இந்தியா முழுவதும் இணைக்கக்கூடிய மொழி, இணைப்பு மொழி ஹிந்தி தான். அதுக்கான வாய்ப்பு இருக்கு, இஷ்டப்படுறமோ படி அப்படின்னு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடு. நாங்கள் நினைத்திருந்தால் இந்த இந்தி பிரச்சார சபாவே இங்க இருந்திருக்குமா அப்படின்னா வீரவசனம் பேசலாம் திமுக காரன். இல்லை, நீங்க இருக்கிறதுனால தான்டா நீங்களே ஹிந்தி சொல்லி தரக்கூட பள்ளிக்கூடத்தை நடத்துறீங்களே, அப்புறம் என்ன இந்த வீரவசனம் வேண்டி கிடக்கு? நாங்கள் யாரையும் படிக்காத என்று தடுத்து நிறுத்துவதில்லை. படிக்க வாய்ப்பு இருந்தால் தான் அதை செய்வான். அரசு பள்ளிகளில் மட்டுமே ஹிந்தி போதிக்கப்படுவதில்லை. அந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு துரோகம் செய்து கொண்டே இருக்கிறது திமுகவும் திமுக கட்சியும் திமுக கூட்டணி கட்சிகளும். இந்த விஷயத்தை மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க பெற்றோர் திமுக ஓட்டு போட போறேன்னு சொன்னா நீ ஓட்டே போட வேணாம், பெற்றோர்களை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டணும். நவோதயா பள்ளிங்கிறது எவ்வளவு மாதிரி அற்புதமான சிஸ்டம் சார். நவோதயா திட்டத்தை இந்த நாட்டிற்கு அறிமுகப்படுத்தினதே ராஜீவ்காந்தி தான். ராஜீவ்காந்தி கொண்டு வந்த ஒரு திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் என்று தடுத்து நிறுத்திய திமுகவினுடைய கைக்கூலிகளாக இன்று அதே ராகுல் காந்தியின் கட்சியினர் இருக்காங்க. இதை விட கேவலம் என்ன சார் வந்துச்சு? காங்கிரஸ் கட்சி காரி தன்னைத்தானே காரி உமிழ்ந்து கொள்ள வேண்டும். நவோதயா பள்ளி வேண்டும் என்று ஒரு மாணவி பேசியதற்கு அவர் தந்தை தண்டிக்கப்படுவார் என்றால் உதயநிதி பேசுறதுக்கெல்லாம் mkstalin தண்டிச்சிடலாமா? இல்லை தாமோ அன்பரசன் பிரதமரை துண்டு துண்டாக வெட்டுவோம்னு ஒரு அமைச்சர் பேசினால் அதுக்கு மு க ஸ்டாலினை பிடிச்சி ஜெயிலில் போட முடியுமா? இவர் இறந்தா போய்விட்டார் என்று ஒரு மணிப்பு பிரதமரின் போட்டோவை போட்டு திமுக அமைச்சர் ஒருத்தன் ட்வீட் பண்ணியிருந்தானே, அதுக்கு காரணம் நீ தான், அந்த அமைச்சருக்கு தலைமை தாங்கக்கூடிய தலைமை அமைச்சர் நீ தான், அதனால உன்னை பிடிச்சி உள்ள போட முடியுமா? இல்லை உன்னை சஸ்பெண்ட் பண்ண முடியுமா? அரசியலமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்ட பதவியான கவர்னர் அவர்களை சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்த பொழுது சி போயான்னு ஒரு அமைச்சர் சொன்னாரே, அதற்கு உன்னை பதவி நீக்கம் செய்ய முடியுமா? கேட்க ஆளுல நினைச்சுக்கிட்டு இவங்க ஆடுறாங்க சார். இந்த சதுராட்டம் இவங்கள் ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த சதுராட்டத்தை தப்பு தப்பாக இவர்கள் இன்னும் 1.5 ஆண்டுகள் நடத்த வேண்டும். அதுவே பிஜேபியின் அடுத்த வெற்றியாக அமையும். 2026 வரைக்கும் இன்னும் என்னென்னலாம் அட்டூழியம் பண்ணுமோ அத்தனை அட்டூழியத்தையும் இவங்க செஞ்சு தொலைக்கட்டும், செய்யணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் இந்த மக்களுக்கு புத்தி வரும். அப்பதான் இந்த மக்கள் இதை புரிந்து கொள்வார்கள். அப்பொழுதுதான் இந்த மக்கள் வந்து மாற்றி சிந்திப்பார்கள். கூட்டணி கட்சிகள் கூட்டணியில் இருக்கும் பொழுதே இந்த கட்சிகளை ஓட ஓட விரட்டி படுதோல்வியை சந்திக்க செய்வதே மிகப்பெரிய சாதனையாக திரு அண்ணாமலை அவர்கள் அரசியலை முன்னெடுத்திருக்கிறார். வெற்றி பெறுவோம் நிச்சயமாக.
ஸோ நம்ம ஏற்கனவே வந்துட்டு விஸ்வகர்மா திட்டம் குறித்து பேசியிருந்தோம் சார். இப்போ விஸ்வகர்மா திட்டத்திற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்றத ஒரு அறிமுகப்படுத்தியிருக்காங்களே, ரெண்டுத்துக்கும் மாற்றத்தை என்ன பார்க்குறீங்க சார் நீங்கள்?
வெக்கங்கெட்ட மானங்கெட்ட ரோசங்கெட்ட ஒரு அரசியலை தமிழக அரசு செய்து கொண்டிருப்பதாக நான் சொல்கிறேன். நியூ educational பாலிசியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் அதில் உள்ள சரத்துகளெல்லாம் வச்சு இவங்க ஒரு எஜுகேஷன் பாலிசின்னு சொல்லுவாங்க. விஸ்வகர்மா திட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் அப்படியே அப்படியே காப்பி பேஸ்ட். அதாவது சார், இவங்களுக்கு சுயமாக சிந்திக்க தெரியல. சுய சிந்தனை இல்லாதவர்கள் தானே, பகுத்தறிவு இல்லாத மனிதர்கள் தானே திமுக இருக்காங்க. அவங்களுக்கு புதிய புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கோ அதை உருவாக்குவதற்கோ எந்த விதமான அறிவு ஞானம் கிடையாது. மோடி அவர்கள் அந்த அறிவு ஞானத்தோட ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாரு. இதை தடுத்து நிப்பாட்டு, அதே பேரில் எப்பம் பேரில் நான் ஒன்று செய்கிறேன். ஒன்றும் மாற்றமே இல்லை சார். விஸ்வகர்மா திட்டத்திற்கும் கலைஞர் கைவினைகள் திட்டத்துக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். இங்கே கலைஞர் என்ற பெயர் இருக்கிறது, அங்கு விஸ்வகர்மா என்ற பெயர் இருக்கிறது. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசமே அதுதான். நீ 3 லட்ச ரூபா கொடுப்பேன்னு சொல்லுவேன், நானும் அதையே சொல்லுவேன். நான் ட்ரைனிங் கொடுப்பேன்னு மத்திய அரசு தான் சொல்லுவோம், அதையே நானும் செய்வேன். ஸ்டைஃபன் கொடுக்குற ட்ரைனிங் கொடுக்குற 50,000 ஸ்டைஃபன் கொடுப்பேன்னு சொல்லுவோம், அதே 50,000 நானும் கொடுப்பேன்னு சொல்லுவோம். இதில் ஏதாச்சும் மாற்றம் இருக்குது? இதுக்கு எதுக்கு ஒரு புது திட்டம்? சரி, இன்னொரு பெரிய வித்தியாசம் இருக்குது. திட்டத்தை அறிமுகப்படுத்திய அன்றே நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசு அதற்கான நடப்பு நிதியாண்டிற்கு அந்த திட்டத்திற்கு 13,500 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி விட்டது. மாநில அரசு 5 பைசா ஒதுக்கல. இதுதான் கடன் சுமையில மாட்டிட்டு 9 லட்சம் கோடியில கடன் சுமையில மாட்டி தத்தளிக்குது. இது எங்க இருந்து நிதி ஒதுக்குறது புது திட்டத்துக்கு? ஒரு மனிதன் ஒரு திட்டத்தை உருவாக்கி தேசம் முழுவதும் அறிமுகப்படுத்துறான். அதை ஏற்றுக்கிறதுல உனக்கு என்ன சங்கடம் வந்துச்சு? அதே திட்டத்தை ஒப்பம் பேரில் ஆரம்பிச்சு நடத்துற.
இல்ல, udhayanidhistalin அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஸ்வகர்மா திட்டம் வந்துச்சுன்னா மாணவர்களின் கல்வி வந்துட்டு பாதிப்பு ஏற்படும்.
இப்ப இந்த திட்டத்தால பாதிக்கப்படாத மாணவர்களையா கூப்பிட்டாங்க? மாணவர்களை விஸ்வகர்ம திட்டத்தில் சேர சொல்லிய பைத்தியமா இருந்தாலே ஒரு குடும்ப தொழிலை ஒருத்தன் செஞ்சு பிள்ளைக்கு இருக்கான், அவன் தன்னை மேம்படுத்தி கொண்டு தன் தொழிலை மேம்படுத்த வேண்டும் நினைக்கக்கூடிய ஆர்வம் உள்ளவர்கள் விருப்பம் இருந்தால் விஸ்வகர்மா திட்டத்தில் சேரலாம், பலனடையலாம். இதுதான் சார் அந்த திட்டத்தோட ஒன்லைனு. இப்போ நீ என்ன திட்டம் வச்சிருக்கிற? இதனால மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படாதா? பள்ளிக்கூடத்தில் படிக்கும் மாணவர்கள் அவங்க அப்பா செய்கிற தொழிலை திரும்பவும் செய்ய வேண்டும், அதற்கான பயிற்சியை விஸ்வகர்மா திட்டம் கொடுக்கணும்னா மத்திய அரசாங்கம் சொல்லுது. வெக்கமா இல்லை? மான சொல்லி சொன்ன இல்லை. இதனால மாணவர்களை கல்வி எப்படி பாதிக்கப்படும்? நீ போய் மாமன்னன் படத்தில் ஆடியோ லான்ச்சில் உட்காந்துக்கிட்டு நீனும் விளையாட்டுத்துறை அமைச்சராகிய நீயும் கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இணைந்து மாமன்னன் ஆடியோ வெளியீட்டு விழா ஏற்பாடுகளை முன்னேற்பாடுகளை நீங்கள் கவனித்துக் கொண்ட காரணத்தினால் 365 குழந்தைகளுக்கு மேல் தேசிய விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாக்கினார்களே, அதுதான் மாணவர்களின் நலனுக்கு எதிரானது. இது இல்லை, இதுங்க மாணவர்களுக்கு இங்க இல்லை. விஸ்வகர்மா திட்டம், விஸ்வகர்மா திட்டம் நீ செய்யக்கூடிய கைத்தொழில், அந்த கைத்தொழிலோடு மேம்படுத்துவதற்கான திட்டம். நீனா தானே அறிவிச்சிருக்க.
என்ன ரெண்டு பேருக்கு பெரிய பெரிய வித்தியாசம் வந்துடுச்சு? நானும் ஒரு திட்டத்தை, ஒன்றும் இல்லை சார், அப்பா பேரில் ஒரு திட்டம் வேணும், அறிவிச்சாச்சு. ஃபண்டெல்லாம் இருக்காது, ஃபண்டெல்லாம் அலோகேட் பண்ண மாட்டாங்க. ஃபண்டு அலோகேட் பண்ணுறது என்ன, அரசாங்கத்தில் நிதி இருந்தாலும் பண்ணுவாங்க. இந்த நேற்று தான் சிஏஜி அறிக்கை, நேற்று வந்து முதலமைச்சர் mkstalin CAG அறிக்கை பற்றி பெருமிதமாக சட்டசபையில் பேசினார். செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டது குறித்து சிஏஜி அறிக்கை என்ன சொல்கிறது தெரியுமா? அப்ப சிஏஜி அறிக்கையை முதலமைச்சர் முழுசா நம்புறார், அதான உண்மை. அப்ப இன்னைக்கு வந்த சிஏஜி அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கு?
பேருந்துகள்ல.
பேருந்து வந்து 9,000 கோடி கிட்டத்தட்ட கடல்ல இயங்குது, மின்சார வாரியம் கடல்ல இயங்குது, மின்சார கட்டணத்தை உயர்த்தி 40% அதனுடைய வருமானத்தை அதிகரித்தும் கூட மின்சார வாரியம் இன்னும் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அறிக்கை வந்திருக்குல்ல, அதையும் சட்டசபையில் வாசிப்பாரா திரு முதல்வர்? பெருமையுடன் பெருமையா சொல்வாரா? இதுதான் உங்க பெருமை, இதுதான் உங்க பெருமை. இவ்வளவுதான் உங்களால செய்ய முடியும். இன்னும் 1.5 வருஷம் 2 வருஷம் கழிச்சு ஆட்சியை விட்டு வெளியே போறப்ப குறைந்தபட்சம் 11 லட்சம் கோடி தமிழ்நாட்டிற்கு மாநில கடனாக மட்டுமே இருக்கும். இவங்க செஞ்ச சாதனை 10 வருஷத்துல அதிமுக கவர்மெண்ட் வாங்கின கடன் 2.5 லட்சம் கோடி, சுமார் 2.5 லட்சம் கோடி. இவங்க 5 வருஷத்துல வாங்குற கடன் சுமார் 5.5 லட்சம் கோடி. இதுதான் அவங்க சாதனை. வெக்கம் இல்லாம ஏன் இப்படி ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வரணும்? வெக்கமான சூடு சொரணையே இல்லையா? ஏன் இப்படி இதை எடுத்துட்டு வரணும்? மத்திய அரசாங்க திட்டம் தான் இம்ப்ளிமெண்ட் பண்றோம் சொல்லிட்டு போ. இதனால மக்கள் ஒன்று என்ன பண்ண போறான்? மம்தா பானர்ஜி செய்யறாங்கல்ல, எதிர்கட்சி தானே அவங்க செய்யறாங்கல்ல, தெலுங்கு தேசம் செய்யறாங்கல்ல, ஆந்திரா இதுல கேரளாவில் பண்றாங்கல்ல, கம்யூனிஸ்ட் எதிர்கட்சி தானே பண்றாங்கல்ல, இமாச்சல பிரதேசத்தில் ஏற்றுக்கிட்டாங்கல்ல திட்டத்தை, காங்கிரஸ் தானே ஆளுது. அதனால அவங்களுக்கு என்ன அந்த ஸ்டேட்ல வந்து அவங்களுக்கு மரியாதை போயிடுச்சா, ஓட்டு வங்கி குறைஞ்சிருச்சா, அவங்க தோத்துருவோம்னு நம்புறாங்களா? இது ஒரு திட்டம், இது மக்கள் பணி. இதை இப்படி பார்க்கணும். மத்திய அரசாங்கம் சொல்லிடுச்சு நான் செய்ய மாட்டேன், காசு கொடு. விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம், காசு கொடு. நேஷனல் education பாலிசியை செயல்படுத்த மாட்டோம், காசு கொடு. பிஎம்சி பள்ளிகளை திறக்க மாட்டோம், காசு கொடு. காசு கொடு, காசு கொடு, காசு கொடு. ஆத்தாவையும் சந்தைக்கு போகணும் காசு கொடு, ஆத்தாவையும் சந்தைக்கு போகணும் காசு கொடுன்னு சொல்றதை வேலையா வச்சிருக்காரு முதலமைச்சர். எந்த திட்டத்தை உருப்படியா பண்ணியிருக்காரா? ஜல்ஜீவன் திட்டத்தில் ஊழல் பண்ணி வச்சிருக்காங்க சார். ஜல்ஜீவன் திட்டம் அனைவருக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கான திட்டத்தை வகுத்து ஃபண்டு கொடுக்கறது மத்திய அரசாங்கம். அதுல ஊழல் பண்ணி வச்சு நிர்வாகம் தானே நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு பாலத்தை ஒழுங்கா கட்டி திறக்க முடியல, 3 மாசம் இடிஞ்சு ஆத்துக்குள்ள தொபக்கடின்னு விழுந்துடுச்சு. இது திராவிட மாடல் பாலம், இப்படிதான் இருக்கும். கட்டாரியா காஷ்மீர்ல 3000 அடி உயரத்துக்கு பாலம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. 2000 அடி ஆழத்துக்கு டனல் போட்டிருக்கான் காஷ்மீர்ல.
குஜராத்தில் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கயிறு பாலம், ஒரு டெம்பரவரி பாலம் போட்டிருப்பாங்க. அந்த பாலம் வந்து அருந்து உளுந்து பல பேர் ஆற்றுல வந்து செத்து போயிட்டாங்க. அன்னைக்கு இந்த திராவிட அல்லக்கைகள்லாம் என்னென்ன பேசுனானுங்க, பார்த்தீர்களா குஜராத் மாடலை, பாலத்திலிருந்து மக்கள் கீழே விழுந்து விட்டார்கள், இதுதான் அவங்களுடைய குஜராத் மாடல் அப்படின்னு விமர்சனம் பண்ணானுங்கல்ல. அன்றைக்கு விரிவாக விளக்கம் தரப்பட்டது. 3 நாட்கள் தொடர் விடுமுறை வந்ததால் மக்கள் அதிக அளவு அந்த பக்கத்தில் கூட்டிட்டாங்க. 1000 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 25,000 பேர் அந்த பாலத்தில் நின்னாங்க. வெயிட்டு தாங்க முடியாமல் கீழே விழுந்துருச்சு. இருந்தும் அந்த பாலத்தை செப்பனிட்ட அந்த கான்ட்ராக்ட் எடுத்த நிர்வாகத்தின் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறோம், உரிய விசாரணை எடுக்கப்பட்டு தண்டிக்கப்படுவாங்கன்னு சொன்னாங்க. அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பாலம், அதை ரெனோவேட் தான் பண்ணியிருந்தாங்க அப்போ. ஆனால் 9வது மாதம் பாலத்தை கட்டுறீங்க, 12வது மாதம் இடிஞ்சு விழுவுது. இதுக்கு ஒரு பய பேச மாட்டாங்க. இதுதான் உங்கள் லட்சணம், இதுதான் நீங்கள் கவர்மெண்ட் நடத்துகிற லட்சணம். உங்களுக்கெல்லாம் இதே போல கைவினைஞர்களை பாதுகாக்கக்கூடிய திட்டத்தை செயல்படுத்தவும் முடியாது, அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணவும் முடியாது, அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்கவும் முடியாது, அந்த திட்டத்தை புதைக்குழியில் போட்டு புதைச்சிருவீங்க. ஏன்னா நீங்கள் சொல்றதை எதையும் செய்யறது இல்லை. இதோ ஆசிரியர்கள் போராட்டத்தை எடுத்திருக்காங்க, தற்காலிக ஆசிரியர்கள். நீங்கள் தேர்தல் அறிக்கையில சொன்னாதான் செய்ய சொல்றாங்க. தற்காலிகமாக பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிரந்தரம் பண்ணுவோம்னு சொன்னாங்க. ஒட்டுமொத்த 3000 ஆசிரியர்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டான். இன்றைக்கு அவனை 3.5 வருஷமாச்சு பணி நிரந்தரம் பண்ணலை. இந்த ரோட்ல இறங்கி இந்த சென்னையில போராடிட்டு இருக்காங்களே. இந்த திட்டத்துக்கு ஒதுக்குற நிதியை அவங்களுக்கு ஒதுக்கி அவங்கள வேலைக்கு சேர்த்துருக்கலாம்ல. வருஷத்துக்கு 2 லட்சம் பேருக்கு அரசு வேலையை கொடுப்போம்னு சொன்னீங்கல்ல. இப்போ 3.5 வருஷம் முடிஞ்சு போச்சு இல்லை. கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு 6.5 லட்சம் பேரை நீங்கள் அப்பாயின்ட் பண்ணிருக்கணும்ல. எத்தனை பேர் அரசு வேலையை நியமிச்சிருக்கீங்க? நீங்க சொன்னதை எதையாச்சும் செஞ்சிருக்கீங்களா? மாசம் ஒரு முறை மின் கட்டணத்தை நாங்கள் வடிவமைப்போம்னு சொன்னீங்கல்ல, செஞ்சிருக்கீங்களா? போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வூதிய பலன்களை உடனடியாக தருவோம்னு சொன்னீங்களே, செஞ்சிருக்கீங்களா? புதுசா கொண்டு வர்றோம் கலைஞர் கைவினை கட்டண திட்டம்னு மானங்கட்டத்தனமா இருக்கு.
அதானி மீதான விரிவான விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைலாம் வச்சுட்டு இருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
சார், அதானி என்பவர் பாராளுமன்றத்தில் உறுப்பினராகவோ இல்லை, அவையில் இல்லாத ஒருவர் மீது குறித்து அவையில் விவாதம் நடத்துவது பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு விரோதமானது, எதிரானது. கேட்டுங்களா? அவர் ஒரு பிஸ்னஸ் மேன், அவரு பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர் பிஸ்னஸ் பண்ணுறதுல தவறு பண்ணுறாருன்னா கேஸ் போடு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடு, கேஸ் நடக்கட்டும், அவர் குற்றவாளின்னு நிரூபி, அவர் தண்டனை வாங்கி கொடு. அதையா பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும்? அதையா பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்கணும்? அவர் ஒரு பிஸ்னஸ் மேன் சார். இப்போ நீங்கள் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை பல கோடி ரூபா உள்ள சொத்துக்களை சில ஆயிரம் கோடிகளுக்கு நீங்கள் ஆட்டையை போட்டீங்க. அந்த விவகாரத்தை வந்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு சொல்லி நாங்கள் கேள்வி கேட்டோமா? கேட்கலல்ல. வழக்கு தொடர்ந்துரும், வழக்கு நீதிமன்றத்திற்கு நீங்கள் ரெண்டு ஆயுமோனும் ஜாமீனில் இருக்கீங்க. ராகுல் காந்தி, சோனியா காந்தி ஜாமீனில் இருக்காங்க. அதே போல அவர் ஒரு தொழிலதிபர், அவர் அவையிலேயே இல்லை. அவையில் இல்லாதவரை பற்றி எப்படி விவாதம் பண்ண முடியும்?
ரெண்டு, இப்ப அவையில இருக்கக்கூடிய ஒருத்தர் திரு ராகுல் காந்தி, அவருக்கும் இந்திய தேசத்தின் விரோதி ஜார்ஜ் சோரஸுக்கும் உள்ள தொடர்பு குறித்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு கேட்கிறாங்க ஆளுங்கட்சி கணக்கு. விவாதத்துக்கு எடுத்துக்கிட்டுமா? அதானியே செய்யவே முடியாது, விவாதத்துக்கு எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவர் உறுப்பினர் இல்லை, அவையில் இல்லாதவரை பற்றி விமர்சனம் பண்ண முடியாது, ஒரு தேர்ட் பார்ட்டியை பற்றி. ஆனால் ராகுல் காந்தியை பற்றி விமர்சனம் பண்ணலாம்ல, விவாதிக்கலாம்ல. நீ அவையில உறுப்பினர் தானே, நீ எதிர்கட்சி தலைவர் தானே, உனக்கும் ஜார்ஜ் சோரஸுக்கும் என்ன தொடர்பு? என்ன தொடர்பு? நான் கொஞ்சம் ஒரு மேட்டர் நிறைய எழுதி வச்சிருக்கேன், பல தகவல் சேகரித்து அதை பார்த்தே படிச்சிடுவோம், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இதெல்லாம் வெகுஜன மக்களுக்கு போய் சேரணும். அமெரிக்காவை தவிர்த்த மற்ற நாடுகளில் அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகளுக்கும் ராகுல் காந்திக்கும் நெருக்கமான தொடர்பு என்று அர்னாப் கோஸ்வாமி ஒரு ஊடகத்தில் பேசியிருந்தார். இதை பாஜக இப்பதான் அதை கையிலேயே எடுத்திருக்கிறாங்க. பாஜகவின் செய்தி தொடர்பாளர் நேற்றைய செய்தியாளர் சந்திப்பில் ராகுல் காந்தி is a டெரர்னு சொல்லிட்டார். ராகுல் காந்தி வந்து இந்திய தேசத்திற்கு எதிரானவர்னு பாஜகவின் செய்தி தொடர்பாளர், அவர் பேரு சம்பத் பத்ரா, பத்திரிகையாளரை சந்திச்சு சொல்லிட்டார். சரி, இவங்களுக்கு ஜார்ஜ் சோரஸ் என்கின்ற இந்திய தேச விரோதிக்கும் ராகுல் காந்திக்கு என்ன தொடர்புங்கிறத பற்றி ஒரு டீட்டெயில் இருக்கு, படிச்சிடறேன் சார். டிசம்பர் 2 அன்று பிரெஞ்சு பத்திரிகையான மீடியா போஸ்ட் என்கின்ற செய்தி நிறுவனம் ஒரு அபாயகரமான செய்தியை வெளியிட்டது. அந்த செய்தி, இந்தியாவை பலவீனமாக்க 3 சக்திகள் ஒன்றிணைந்து வேலை செய்து வருகின்றன. முக்கோணத்தில் 3 கோணங்கள் போல இருக்கும் இவர்களில் ஒருவர் அமெரிக்காவின் ஜார்ஜ் சோரஸ் மற்றும் அவர் அங்கம் வகிக்கும் நிறுவனங்கள். இன்னொரு கார்னர் முக்கியமான செய்தி நிறுவனமான OCCRP, அதாவது organised crime and corruption reporting projects. மூன்றாவது கோணம் இந்திய எதிர்க்கட்சி தலைவரான மிக மோசமான இந்திய விரோதியுமான திரு ராகுல் காந்தி. ராகுல் காந்தியை தேச துரோகி என சொல்வதில் எங்களுக்கு எந்த விதமான தயக்கமும் கூச்சமும் இல்லை. இப்பொழுது OCCRP என்ற போர்ட்டலுக்கு வருவோம். 6 கண்டங்களிலும் தன் கிளைகளை பரப்பிய இந்த செய்தி நிறுவனத்தின் செய்திகளை உலக மக்கள் அநேகர் படிக்கிறார்கள். எந்த தேசத்திலும் எதையும் விவாத பொருளாக்க இவர்களால் முடியும். இந்த நிறுவனத்திற்கு ஸ்பான்சர் செய்யும் பல நிறுவனங்களில் மிக முக்கியமானது ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் என்ற நிறுவனம். இந்த நிறுவனம் ஜார்ஜ் சோரஸ் என்பவருடையது. 70% மேல் அந்த OCCRPக்கு நிதி உதவி செய்வது ஜார்ஜ் சோரஸினுடைய நிறுவனம்.
ஜார்ஜ் சோரஸ் அண்ட் அவங்களுடைய டீப் ஸ்டேட்டுகள்லாம் இணைந்து OCCRP அவர்களது குரலை தான் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. பல நாடுகளில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவது, அந்த நாடுகளை பொருளாதார ரீதியாக பலவீனப்படுத்துவது இவர்களின் முக்கிய வேலையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். முக்கோணத்தின் முக்கிய கோணமான எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் முழு வீச்சில் இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளை தொடர்ந்து செய்து வருகிறார். ஜூலை 2021 கோவிட் தொற்று உச்சத்தில் இருக்கும் பொழுது இந்தியாவின் 2 வாக்சின்கள் பல நாடுகளுக்கு அனுப்பப்பட்டு வந்தது. அந்த காலத்தில் OCCRP எழுதியது என்னவெனில், பிரேசில் 324 மில்லியன் மதிப்புள்ள இந்தியன் கோவாக்சின் தடுப்பூசிகளை ஆர்டரை கேன்சல் செய்துவிட்டது என்று ஜூலை 1 அன்று OCCRP செய்தி வெளியிட்டது. இந்த செய்தியை வைத்துக்கொண்டு ஜூலை 2 அன்று ராகுல் காந்தியும் இதே ஆதாரமற்ற குற்றச்சாட்டை கிளப்பினார். அப்படி நாங்கள் எந்த விஷயமும் செய்யவில்லை என்று இந்திய தொழிலதிபர்களையும் தொடர்ந்து தாக்கிய கேஸ் குறித்து ஒரு கட்டுரை வெளியிட்டது. அதாவது நேஷனல் ஹெரால்ட் பத்திரிகை என்பது காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான பத்திரிகை. அதற்கு 1000 கோடி கணக்கான சொத்துக்கள் உள்ளது. அந்த சொத்துக்களை ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் இருந்து ஆட்டையை போட்டாங்க. ஆனா இந்த OCCRP என்ன கட்டுரை வெளியிட்டதுன்னா, இதுல வந்து ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் குற்றமற்றவர்கள், அவர்கள் எந்த ஊழலும் செய்யல, அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தான் அவங்க மேல் கேஸ் போடப்பட்டிருக்குது அப்படின்னு எழுதுனாங்க ராகுல் காந்திக்கு சப்போர்ட்டா. இது மட்டும் இல்லை, தொடர்ந்து ராகுல் காந்தியின் செயல்பாடுகளை இவங்க அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல ராகுல் காந்தியை புகழ்ந்து ட்வீட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இந்த பத்திரிகை. இது பத்திரிகையில ஒரு ஆர்கனைசேஷன் OCCRP என்கின்ற ஒரு நிறுவனம். இதனுடைய ஸ்பான்சர்ஸ் யாருன்னா அமெரிக்காவின் அரசாங்கத்தின் ஒரு அமைப்பும் இதுக்கு ஸ்பான்சர் பண்றாங்க. ஜார்ஜ் சோரஸ் தான் 70% ஸ்பான்சர் கொடுக்குறாரு இவங்க செயல்படுறதுக்கும் இவங்க செலவுக்கு பணத்துக்கும். அந்த ஜார்ஜ் சோரஸோடைய கைக்கூலியாக தான் ராகுல் காந்தி இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவங்க தான் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையில் ராகுல் காந்தி சோனியா காந்தி ஊழலே பண்ணலன்னு சொல்றாங்க. 2022 ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரையில் இருக்கும் பொழுது சுவீஸ் செட்டி என்பவருடன் ராகுலும் இணைந்து பயணித்தார். இந்த சுசில் ரெட்டி யார் என்றால் ஜார்ஜ் சோரஸனுடைய நிறுவனத்தின் துணைத் தலைவர், ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷனின் வைஸ் பிரசிடென்ட் தான் இந்த சுனில் ரெட்டி. ராகுல் அமெரிக்கா சென்ற பொழுது அமெரிக்காவில் உள்ள பங்களாதேசிகள் OCCRP ரிப்போர்ட்டரை ஜேர்னலிஸ்டை இவர் சந்தித்தார். அவர் பெயர் முஸ்திப் ஃபசல் அன்சாரி. கடும் இந்திய எதிர்ப்பாளரான அவரும் ராகுலும் செல்ஃபி எடுத்துக்கொண்டது பத்திரிகையில் அத்தனை வெளிவந்தது. ஆனந்த் மலோனா என்ற காங்கிரஸ் தலைவர் டெல்லி கலவரத்துக்கு ஃபண்டிங் செய்தார். இவரும் OCCRPயின் ஒரு ஜேர்னலிஸ்ட் தான். இலான் உமரை ராகுல் காந்தி சந்தித்த போட்டோ வெளிவந்தும் விட்டது. இந்த தொடர்புகளால் ராகுல் காந்தி நிஜ தோற்றம் நமக்கு புலனாகிறது. இந்தியாவில் கலவரத்தை ஏற்படுத்துவதற்கும் தொழில்துறையை முடக்குவதற்கும் இந்திய உள்கட்டமைப்பு வசதிகளை நசுக்குவதற்கும் ஒன்றுமில்லாத ஒன்றுமில்லாத விஷயங்களை பாராளுமன்றத்தில் எடுத்து சென்று பாராளுமன்றத்தின் செயல்பாடுகளை நிலைக்குலைய செய்ய வைக்க வேண்டும் என்பது ஜார்ஜ் சோரஸினுடைய விருப்பம். அதை ராகுல் காந்தி தொடர்ந்து செய்கிறார். எனவே ராகுல் காந்தி ஒரு தேச துரோகின்னு பாரதிய ஜனதா கட்சியின் செய்தி தொடர்பாளர் சொல்லியிருக்கார். இந்த விஷயம் வெகுஜன மக்களுக்கு போகும். இது சம்பந்தம் இன்னும் நான் வந்து தகவல்களை சேகரிச்சுட்டே இருக்கிறேன். இது சம்பந்தம் ஒரு முழு வீடியோ ஒன்று நான் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். இதை போடுங்க, அந்த வீடியோவும் போடுங்க. நான் இன்னும் நிறைய இது சம்பந்தம் தகவல் சேகரிச்சுட்டு இருக்கிறேன். இதில் வந்து பிரான்ஸில் இருக்கிற ஒரு பத்திரிகை நிறுவனம் தான் இந்த ஜார்ஜ் சோரஸுக்கும் ராகுல் காந்திக்கும் இடைப்பட்ட இருக்கிற தொடர்புகளை மிக விரிவாக ஆராய்ச்சி கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுரை வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் இது வெளியே வந்து வெடிக்குது. ஜார்ஜ் சோரஸுங்கிறவங்க வந்து மோடி ஆள்றாரா நாட்டை, ராஜீவ்காந்தி ஆள்றாரா நாட்டை, இந்திரா காந்தி ஆள்றாங்களா நாட்டைங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டான். அவனுக்கு இந்தியா ஸ்திரத்தன்மையோடு இருக்கக்கூடாது. அவனுக்கு இந்தியா பிச்சைக்கார நாடாவே இருக்கணும். இந்தியா சொந்தமாக ஏவுகணைகளை உருவாக்கக்கூடாது. இந்தியா சொந்தமாக இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்யக்கூடாது. இந்தியா சொந்தமாக தடுப்பூசிகளை கண்டுபிடித்து விடவே கூடாது. இவற்றை எல்லாம் ஆயுதங்களையும் மருந்து பொருட்களையும் அமெரிக்காவின் கைக்கூலிகளாக இருந்து அங்கே டீப் ஸ்டேட்டாக அந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர்களிடமிருந்து தான் இவர் வாங்க வேண்டும். மருந்து மாஃபியாக்களிடமிருந்து மருந்து பொருட்களை வாங்க வேண்டும். ஆயுத மாஃபியாக்களிடமிருந்து ஆயுதங்களை வாங்க வேண்டும். இந்தியா தன்னிச்சையாக செயல்படக்கூடாது என்பதற்காகவே இந்த மாஃபியா கூட்டங்களுக்கு உதவி செய்வதற்காக இந்தியாவை தொடர்ந்து தாக்கக்கூடிய ஒரு வேலையை ஜார்ஜ் சோரஸ் செய்வான். அவனுக்கு யார் பிரதமராக இருக்காங்கிறத பத்தி கவலையே கிடையாது. இந்தியா வளர்ச்சி பாதையில் செல்லக்கூடாது, இந்தியா ஸ்திரமா ஒரு கவர்மெண்ட்டை நடத்தக்கூடாது, இந்தியா பிச்சைக்காரனாக இருக்க வேண்டும், இந்தியா கையேந்தி நிற்கக்கூடிய நாடாக இருக்க வேண்டும் என்பது ஜார்ஜ் சோரஸின் நீண்ட நாள் கொள்கை. இது இந்தியா ஒரு உற்பத்தி நாடாக மாறிவிடக்கூடாது, இந்தியா ஒரு சந்தை பொருளாதாரமாக மட்டுமே இருக்க வேண்டும், உபயோகிப்பாளர்கள் மட்டுமே இங்கு இருக்க வேண்டும், உற்பத்தியாளர்கள் உருவாகக்கூடாது என்று நினைக்கக்கூடியவன் ஜார்ஜ் சோரஸ். அவனுடைய கைக்கூலியாக ராகுல் காந்தி இங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், இப்போது சொல்றேன். ராகுல் காந்தி இந்திய தேசிய விரோதி. தன் பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக தாய்நாட்டை காட்டிக் கொடுக்கக்கூடிய தேசத்துரோகி ராகுல் காந்தி.